தங்க கலர்ல வானம் எப்படி ஜொலிக்குது பாருங்க. திடீர்னு ஒரு 5 மணிக்கு மேல சாரல் மழை பெய்ய தொடங்குச்சுங்க. ஜன்னல் பார்த்தா தங்க கலர்ல ஜொலிச்சுது. வெளியே வந்து பார்த்தா மேற்கு திசை நோக்கி தக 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 தகன்னு தங்க கலர்ல சிவப்பு, இளம் சிவப்பு, இளம் மஞ்சள் கலந்த தங்க நிறத்துல வானம் ஜொலிச்சுது போங்க. காலை செவ்வானம் கழுதை மோடமுங்க, மாலை செவ்வானம் மழை பெய்யும்னு நம்ம வட்டார வழியில ஒரு பழமொழி உண்டுங்க. இன்னைக்கு மாலை நேரம் மேற்கு திசையில செவ்வானம் கூறி இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள்லாம் மழை பெய்யும்னு அம்மா சொன்னாங்க. ஆனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த தங்க நிறத்துல வானம் ஜொலிச்சதை பார்க்க முடிஞ்சதுங்க. இந்த மாதிரி மழை காலத்துல தான் இந்த மாதிரி இளம் சிவப்பா தக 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 தகன்னு ஜொலிக்குங்க. மழை தண்ணி கீழே ஓடுற மழை தண்ணியில் விட்டு அந்த தண்ணியும் சேர ஜொலிக்கும் பாருங்க. அப்படியான அரிய காட்சி தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. எது எப்படியாங்க, புரட்டாசி மாசத்துல வெய்ய கொளுத்துச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. பகல் நேரத்தில் வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு உஷ்ணம் இருந்தது. இந்த மழை மிகப்பெரிய ஒரு ஆறுதலா இருக்குதுங்க. குளு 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 குளுன்னு ஜில்லுன்னு இருக்குது போங்க.